கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடிய அனைவருமே அதிர்ஷ்டம் பெற்றவர்கள். ஏனென்றால் இந்த ஒரு திக்ரை யார் அல்லாஹ் கோடீஸ்வரர்களாக மாற்ற வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறானோ அவர்களுடைய கண்களில் மட்டுமே அல்லாஹ் தஆலா இந்த ஒரு திக்ரை காட்டுறான். இன்னும் இந்த ஒரு திக்ரினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு திக்ரை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய இல்லத்தில் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். பண கஷ்டமே வாழ்க்கையில் வராது, பணம் பிரச்சனையே வராது. பணமே இல்லையே, பணம் நமக்கு ஏன் நம்ம விட்டு போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற கவலையே அவங்களுக்கு ஏற்படாது. அந்த அளவிற்கு பணத்தில் அல்லாஹ் தாலா, செல்வத்தில் அல்லாஹ், பொருளாதாரத்தில் அல்லாஹ் மிக பெரும் பரக்கத்தை அல்லாஹ் தாலா இந்த ஒரு திக்ரை ஓதுறவங்களுக்கு பெற்றுத்தர்றான். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய திக்ர் எந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான திக்ரு அப்படின்னா, நீங்கள் இதுவரையும் லைஃப்பில் இந்த மாதிரி திக்கரை கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டீங்க, இதுவரை யாரும் சொன்னதும் கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஆதாரபூர்வமான ஒரு திக்ர், செல்வத்தில் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் நம்மினுடைய கடன் பிரச்சனைகள், நம்மினுடைய வறுமை பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒரு திக்ர். நம்ம எவ்வளோ ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு நிலையில் இருந்தாலும் சம்பாதிப்பதற்கு எந்த ஒரு வழியுமே கிடையாது. இன்னும் சம்பாதிச்சாலும் அதில் பரக்கத் கிடையாது. அல்லது கடன் போட்டு உங்களை ரொம்ப வாட்டுது. எந்த அளவுக்குன்னா, பேசாமல் போய் தற்கொலை செய்து கொள்ளலாமா, பேசாமல் நம்ம போய் தற்கொலை பண்ணிக்கலாமா, நம்ம இவ்வளோ கடனை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வாழ போகிறோம், இந்த கடனெல்லாம் நம்ம எப்படி அடைக்கிறது, கடனை அடைப்பதற்கான சம்பாத்தியமும் நம்மள்கிட்ட இல்லை, அந்த அளவிற்கான ஒரு திறமையும் நம்மள்கிட்ட இல்லை, படிப்பும் இல்லை. ஆனால் இவ்வளவு கடனை நம்ம எப்படி அடைக்கிறது, எனக்கு யார் உதவி செய்வா இப்படின்னு நீங்கள் கடன் பிரச்சனையினால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. உங்களுக்கான திக்கர் தான் இந்த ஒரு திக்கர். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் ஆசைப்படுவாங்க, ஆசைப்பட்டு வா வாங்க முடியாமல் போயிடும். இந்த பொருளை எப்படியாவது நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க, அதற்கான பணம் அவங்கள்ட்ட இருக்காது. இன்னும் யாராவது வாங்கி தருவாங்களா அப்படின்னு ஏக்கத்தோடு, யாராவது வாங்கினாங்கன்னா ஏக்கத்தோடே பார்ப்பாங்க, இந்த இதெல்லாம் நம்ம எப்போ வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடே பார்ப்பாங்க. இப்படி எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாமல் நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு வாங்கக்கூடிய பணத்தை அல்லாஹ் தஆலா செல்வத்தில் பரக்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் உங்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா மிக பெரும் ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கிரம் மட்டும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு தடவை ஓதிட்டீங்கன்னா போதும். அடுத்து உங்கள் லைஃப் செட்டில்மெண்ட், நீங்கள் வந்து பணத்திற்கு கவலையே பட வேண்டாம். இனி பண கஷ்டமே வராது. நீங்கள் வந்து செலவுக்கு மேலே செலவு பண்ணிட்டே இருப்பீங்க. எந்த அளவுக்குன்னா, நீங்கள் செலவு பண்ணி பண்ணி அந்த காசு தீர்ந்தாலும் கூட உங்களுக்கு திரும்பவும் காசு வந்துக்கிட்டே இருக்கும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அல்லது நீங்கள் வந்து ஒரு பத்து ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் ஆயிரம் ரூபாய்க்கு செலவு செய்யக்கூடிய ஒரு பரக்கத்தை அல்லாஹ் தஆலா அந்த பத்து ரூபாவில் கொடுப்பான். இப்படி செல்வத்தில் பொருளாதாரத்தில் அல்லாஹ் தஆலா மிக பெரும் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ரு தான். இந்த ஒரு திக்ரை எப்படி ஓதணும்? இந்த ஒரு திக்ரை போன வருடம் நான் ஒரு காணொலியில் போட்டிருந்தேன். அந்த நபர்கள் கமாண்டே பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா, ஹஸ்ரத் இந்த வருடம் என்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி கமாண்ட் பண்ணியிருக்காங்க. போன வருடம் நான் அந்த ஒரு அமலை செஞ்சேன், இந்த வருடம் என்னுடைய லைஃப் மாறிடுச்சு, நான் மிக பெரும் ஒரு செல்வந்தனாக, ஒரு மிக பெரும் ஒரு கொடைவண்ணனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நபரே கமெண்ட் பண்ணியிருக்கிறார். அந்த அளவுக்கு நீங்களும் கமெண்ட் பண்ணுவீங்க இன்ஷா அல்லாஹ். ஹசரத் என்னுடைய கடன் நீங்கிருச்சு, ஹசரத் நான் நினச்ச பொருளை ஆசைப்பட்டதை வாங்கிட்டேன், இன்னும் என்னுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத் செஞ்சுட்டான் அப்படின்னு நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு செல்வத்தில் மிக பெரும் செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ரு தான். இதை எப்படி ஓதணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் வழமையாக ஓதிக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஃபஜ்ர் தொழுகிறீங்களா, ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க. மக்ரிப் தொழுகிறீங்களா, மக்ரிப் தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க. இஷா தொழுகிறீங்களா, இஷா தொழுகைக்கு பின்னாடி. இப்படி ஐந்து நேர தொழுகைக்கு பின்னாடியும் இந்த ஒரு திக்கரை வழமையாக ஓதிக்கிட்டு வாங்க. இன்னும் யாரெல்லாம் உங்கள்கிட்ட கடன் கேட்குறாங்களோ, யாரெல்லாம் உங்கள்கிட்ட பணம் இருந்தால் தாப்பா, பணம் இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்களோ அவர்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் செல்வந்தர்களாக மாறட்டும் இன்ஷால்லா. நீங்கள் ஷேரே பண்ண மாட்டீங்க, ஏன்னா இந்த ஒரு திக்கரில் அவ்வளோ ஒரு பிரதிபலிப்பு இருக்கின்றது. பிற மக்கள் உங்களை பார்த்த உடனே எப்படி உங்களுக்கு மட்டும் பணம் வருது, இவ்வளோ பணம் வருது, எங்கேருந்து உங்களுக்கு பணம் வருது அப்படின்னு சொல்லி அவங்களே ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நீங்கள் பார்க்கும்போதே உங்களுடைய கண் முன்னாடியே அல்லாஹ் உயர்த்துவான். இந்த ஒரு திக்கரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நாம் சொல்லக்கூடிய முடிவுரை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இருபது திக்ருகள். முதலாவதாக பிஸ்மில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, பிஸ்மில்லாஹி வஷுக்கூரில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் குதுரத்துல்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் மலிக்குல்லில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் கிபலத்துலில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் மின்னத்துலில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் ஆல்மத்துலில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் இஸ்ஸத்துலில்லாஹி, பிஸ்மில்லாஹி வ சுல்தான் லில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் கஹ்ரிலில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் ஹைபத்துலில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் கிப்ரத்து யா அல்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் மஸ்ஜிது லில்லாஹி, பிஸ்மில்லாஹி வன் நிஅமத்து லில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் பகாஉ லில்லாஹி, பிஸ்மில்லாஹி வஸ் சதாஉ லில்லாஹி, பிஸ்மில்லாஹி வஷ்ஷகாஉ லில்லாஹி, பிஸ்மில்லாஹி வன் நிஅமாஹு லில்லாஹி, பிஸ்மில்லாஹி வல் மஜ்து லில்லாஹி பிஸ்மில்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் ஸல்லல்லாஹு அலா ஹைர ஹல்கிஹி முஹம்மதின் வாலா அலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன வ சல்லமன் தஸ்லீமன் கசீரா ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த திக்ர். இதனுடைய தமிழ் பொருளே நல்லா இருக்கும் கேட்பதற்கு, அப்படியே அல்லாஹ்வை ஒவ்வொரு வார்த்தையாக புகழ்கிற மாதிரி இருக்கும். இதனுடைய தமிழ் இன்னும் இதனுடைய பொருளுடன் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இனி வரக்கூடிய காலங்களில் வளமையாக இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திக்ரை ஓதுவதற்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் ஒரு கிஃப்ட்டு என்னன்னு கேட்டால், இந்த திக்ரை யாரெல்லாம் ஓதிட்டு அல்லாட்ட துவா கேட்குறாங்களோ, என்னவெல்லாம் கேட்குறாங்களோ, அவங்க கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா அப்படியே அவங்களுக்கு நிறைவேற்றி தருவான் அப்படிங்கிற ஒரு சிறப்பு இந்த ஒரு திக்ருக்கு இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, உலகத்திற்கு உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் இந்த ஒரு திக்ர் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு திக்ர் எல்லா விஷயத்தையும் நமக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயத்தையும் தருது அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஒரு திக்ரை யார் யாரெல்லாம் ஓதுறாங்களோ, அமல் செய்கிறாங்களோ, அவர்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா செல்வத்தில் பொருளாதாரத்தில் மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா அபிவிருத்தியை ஏற்படுத்தி அவர்களுடைய கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா ஒன்று விடாமல் அங்கீகரித்து தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.